நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி சற்று முன் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு நான்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, ஏதேனும் சலுகை பெறுவதில் மாற்றங்கள், புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள், அதற்கான உத்தரவுகள் ஏதேனும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாரும் டேரெக்டாக கிடைக்கும். பொதுத்துறை நிறுவனங்களில் இருந்து பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் கிடைக்காது என்று ஓய்வூதிய விதிமுறையில் மத்திய அரசு திருத்தம் செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதியம் விதிமுறைகள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டின் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அல்லது அதற்கு முன்பு நியமனம் செய்யப்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த நடைமுறை பொருந்தும் என்றும், அதே நேரம் ரயில்வே ஊழியர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகளுக்கு பொருந்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கடந்த ஆண்டு திருத்தப்பட்டது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அமலில் இருக்கிறது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி மத்திய அரசு ஊழியர் ஒருவர் ஓய்வு பெறுவதற்கு முன் பனிரெண்டு மாதங்களில் எடுக்கப்பட்ட சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெறுவார். ஒரு மத்திய அரசு ஊழியர் முழு ஓய்வூதிய தொகையை பெறுவதற்கான தகுதியான பணிக்காலம் இருபத்தைந்து ஆண்டுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குறைவாக அரசு பணியில் இருந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஓய்வூதிய தொகை விகிதாசார அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. அதே நேரம் கடந்த ஆண்டு வரை நடைமுறையில் இருந்த ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர்களின் பங்களிப்பு பத்து சதவீதமும் மத்திய அரசின் பங்களிப்பு பதினான்கு சதவீதமும் இருந்தது. புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின்படி மத்திய அரசின் பங்களிப்பு பதினெட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த நிலையில் ஓய்வூதியம் தொடர்பான விதிகளை மத்திய அரசு தற்போது மாற்றியுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களில் இருந்து பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் கிடைக்காது என்று ஓய்வூதிய விதிமுறையில் மத்திய அரசு திருத்தம் செய்திருக்கிறது. இந்த ஓய்வூதிய விதிமுறைகளில் மத்திய பணியாளர் நலத்துறை அமைச்சகம் முக்கிய திருத்தங்களை செய்து அரசிதழில் மத்திய அரசு வெளியிட்டுள்ளது.
இந்த அறிவிப்பின்படி பொதுத்துறை நிறுவனங்களில் இருந்து பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் கிடைக்காது. இந்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதியம் விதிமுறைகள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டின் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அல்லது அதற்கு முன்பு நியமனம் செய்யப்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும். ஆனால் ரயில்வே ஊழியர்கள், தற்செயல் மற்றும் தினக்கூலி தொழிலாளர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு பொருந்தாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதாவது பொதுத்துறை நிறுவனங்களில் தவறான நடத்தைக்கான பணி நீக்கமோ அல்லது ஆட்குறைப்போ செய்யப்படும் ஊழியர்கள் தங்களது ஓய்வுக்கால பலன்களை இழக்க வேண்டி இருக்கும். எனினும் அவர்களது பணி நீக்கம் அல்லது ஆட்குறைப்பு அவர்களது பொதுத்துறை நிறுவனம் சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தின் மறு ஆய்வுக்கு உட்பட்டு உட்பட்டது என்றும் அரசிதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.